இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter example three point five பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். தீர்க்கன்னு சொல்லிட்டு நமக்கு மூணு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இந்த மூணு சமன்பாட்டுக்கும் எக்ஸோட மதிப்பு, ஒய்யோட மதிப்பு, இசடோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். வாங்க பார்க்கலாம். காமனாக இப்போ கொடுத்துருக்கிற மூணு சமன்பாடு எடுத்து எழுதியாச்சு. சமன்பாடு ஒன்று, சமன்பாடு ரெண்டு, சமன்பாடு மூணு எடுத்துக்க போகிறோம். இதில் பாருங்க, ஃபஸ்ட்டு ரெண்டு சமன்பாடு நம்ம சால்வ் பண்ணிக்கலாமா? முதல் சமன்பாடு என்னது? X plus two y minus z equal five. ரெண்டாவது சமன்பாடு என்ன? X minus y plus z equal minus ரெண்டு. இப்போ இங்கே பாருங்கள், plus z minus z cancel பண்ணிக்கலாமா? நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த இடத்துல போடும்போது நம்ம இசட் மட்டும் தான் வந்து ரிமூவ் பண்ணணுமா அப்படின்றது ஒன்றும் கிடையாது. நீங்கள் எக்ஸு ஒய் இசட் எதுவுமே ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன் பேசிக்காக பார்க்கும்போது நம்ம எடுத்து எழுதும் போது நமக்கு இசட் வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால ஸ்டார்டிங் இசட் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இல்லை இல்லை வேண்டாம், நான் எக்ஸ் ரிமூவ் பண்ணிக்கிறேன், இல்லை ஒய் ரிமூவ் பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கலாம். மீதி என்ன இருக்குது? இங்கே ஒரு எக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ், கூட்டினா ரெண்டு எக்ஸா? இங்கே மைனஸ் ஒய், இங்கே ப்ளஸ் டூ ஒய். இப்போ ப்ளஸ் டூவில் மைனஸ் ஒன்று கழிச்சிட்டிங்கன்னா என்ன வரும்? ப்ளஸ் ஒன்று. அப்போ என்ன வரும்? ப்ளஸ் ஒன்று ஒய். ஒன்று போட வேண்டிய அவசியம் கிடையாது, ஒன்று ஒய் மட்டும் போட்டுக்கலாம். ஈக்குவல் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு கழிச்சா என்ன வரும்? மூணு. இது வந்து சமன்பாடு நாலுன்னு எடுக்க போகிறோம். அடுத்து ரெண்டாவது சமன்பாடு மூணாவது சமன்பாடு சமப்படுத்தலாமா? ரெண்டாவது சமன்பாடுன்னா X minus y plus z equal minus ரெண்டு. மூணாவது சமன்பாடு என்ன? மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் நாலு y plus z equal minus பதினொன்று. இப்போ குறி மாற்றிக்கலாமா? இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸ்ஸு, இங்கே ப்ளஸ்ஸு. ப்ளஸ் இருந்தால் மைனஸ் போட்டுக்கணும், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போட்டுக்கணும். அப்போ plus z minus z cancel ஆயிருமா? இங்கே ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒரு எக்ஸ் இருக்குது, கூட்டினா ஆறு எக்ஸு. அடுத்து பாருங்க, இங்கே ப்ளஸ் நாலு ஒய், இங்கே மைனஸ் ஒய். இப்போ கழிச்சிக்கலாமா? கழிச்சா என்ன வரும்? மூணு ஒய். இங்கே நான் ப்ளஸ் மாத்திருக்கிறதுனால ப்ளஸ் மூணு ஒய் ஈக்குவல் ப்ளஸ் பதினொன்று மைனஸ் ரெண்டு கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் ஒன்பது. சரிங்களா? இதை வந்து சமன்பாடு அஞ்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா? நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு இல்லை ரெண்டு மூணு எடுக்கணுன்ட்டு இல்லை, நமக்கு நாலு சமன்பாடு அஞ்சாவது சமன்பாடு ரெண்டு சமன்பாடு வேணும். அதுக்காக நீங்கள் இப்போ ஒன்று ரெண்டு இல்லை ஒன்று மூணு இல்லை ரெண்டு ஒன்று இப்படி சம்திங் இப்படியே மாற்றி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது சமன்பாடு அஞ்சு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஆறு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் ஈக்குவல் ஒன்பது. இப்போது நாலாவது சமன்பாடு என்னது? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் மூணு இருக்கா? ஒன்று நீங்கள் இங்கே மூணு நாள் நம்ம பெருக்கலாமா?
மூணால் பெருக்கும்போது என்ன வரும்? மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு எக்ஸு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு ஒய் ஈக்குவல் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது டிவைடட் பை குறி மாற்றிக்கலாமா? மைனஸ் மைனஸ் மைனஸ், அப்புறம் எல்லாமே நமக்கு கேன்சல் ஆயிரும். அப்போ என்ன வரும் நமக்கு? ஜீரோ ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? அப்போது நமக்கு என்ன வரும்? நமக்கு ஜீரோ ஈக்குவல் ஜீரோ வந்துருச்சு. அப்போது இங்கே நமக்கு முற்றொருமை வந்து கிடைக்கிறதுனால கொடுக்கப்பட்ட தொகுப்பிற்கு பார்த்தீங்கன்னா எண்ணற்ற தீர்வுகள் உண்டு. இந்த ஜீரோ ஈக்குவல் ஜீரோ வந்துருச்சு. இந்த மாதிரி மாடல் சம்ஸ் கொஞ்சம் க கவனமாக பார்த்து கரெக்டாக போடுங்க. இது நமக்கு லெவல்த் டுவெல்த்து பேசிக், சரிங்களா? சேம் இதே மாதிரி மாடல் சம் நமக்கு லெவல்த் டுவெல்த்துலேயும் வரும். இப்போ எண்ணற்ற தீர்வுன்னு இருக்கா, ஒரே ஒரு தீர்வு கிடைக்கும், எண்ணற்ற தீர்வு கிடைக்கும், இல்லை தீர்வு கிடையாது. இந்த மாதிரி நமக்கு மூணு மாடலில் சம் வரும், சரிங்களா?